என்ன தொழிலுக்கா நடத்துற? என்ன நடத்துறாரு? கால் வந்துட்டு வா. மாரியம்மன் கோயில் கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி. மாரியம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? பக்கத்துல இருக்கோ. கால் வந்துட்டு வா. கசிந்துருகும் மனதினிலே இசைந்துருகும் மகமாரி வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வேல்முருகன் அன்னையவள் வேண்டுவரம் தந்திடுவாள் குலதெய்வம் மாகாளி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அங்கே வர போயிட்டு வந்துக்கிறேன், அதான் உன்னை அனுப்புகிறேன். சிரிப்பினிலே முத்துதிரும் சேர்ந்து வந்தால் மனம் கமழும். கட்டுமலைக்கு போய் பார்த்தா நிறைய மாடுகளாக நிக்கி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தின மாதிரி ஒரு பெரிய தொழிலை கையில் வச்சு வாழணும்னு சொல்லி முடிவெடுத்தீங்க. ஆனால் இப்போ சில லட்சங்கள் கடனாக பெற்று துயரங்கள் அடைஞ்சி இதை தொடர்ந்து நடத்த முடியாத நிலைமைகளில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும் வந்து குழப்பம் நடக்கும்.
இல்லைம்மா, நானே
உண்மையா? கால்
சுத்தமாக மணி 4 மணி நேரமும் இந்த மணி அது மாதிரி
கண்கள் என்றால் கண்ணபுரம். வாமா முருகா, ஏன் இந்த சோதனை அப்பா?
பேர் தான்.
அப்படியா? திருச்செந்தூர் முருகனை போய் இடையில பார்த்துட்டு வந்தீங்களா? என்னமோ சொல்லிட்டு வந்தீங்களாம்ல?
சொல்லுமா.
என்ன சொன்னீங்க?
இல்லைம்மா, இந்த கேரி பேக் வந்து எப்படி தனியாக போய் டெபாசிட் பண்ணுறது?
சரி, பக்கத்துல வா. நல்ல கண்ண மூடி என்னைய மட்டும் பிரார்த்தனை பண்ண பார்க்கணும்.
ஆமாம், தனியாக கொண்டு போய் டெபாசிட் பண்ணி தான் அவங்க ஃபோனில் விட்டாங்க.
இந்தா, உன்னுடைய பால் சம்பந்தமான தொழிலும் நல்ல நடக்கும், கடன்களும் தீரும், வியாபாரமும் பெருகும், வெற்றி நடக்கும்.
நீங்கள் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க, நான் கேட்குறேன். ஆமாம் ஆமாம், நேற்றே கேட்கணும் சார் கேட்கும்போது சொன்னீங்க.
பணம் வேண்டாமா செல்ல மகளே? வேணுமா வேண்டாமா சொல்லு.
அது உங்களுக்கு அனுப்பி விட்றீங்களான்னு கேளுங்க.
சாப்பிட்டு போ.
நேற்றுக்கு நான் கேட்கும்போது இருக்குதுன்னு தான் சொன்னாங்க அவங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமி, நான் நிறைய இடத்துல பணத்தை இழந்துட்டோம்னு சொல்லி வேதனைப்படுறாங்களே, யாருப்பா? ராஜபாளையம்.
சொல்லிட்டீங்க.
எங்கப்பா இழந்தீங்க பணம்? நின்று சொன்ன பிறகுதான் உட்காரணும். எங்க இழந்தீங்க?
நிறைய
யார்கிட்ட? புரியல.
நிறைய நஷ்டப்பட்டிருக்கேன் பையனோட.
கால் வந்துட்டாங்க.
அம்மா பராசக்தி, என்ன விஷயம்? ராஜபாளையத்தை விட்டு வெளியில தாண்டிலாம் உன் ஊர் இருக்கு.
ஆ, குட் மார்னிங் சார்.
நீ ராஜபாளையம்னு சொல்லி உட்கார்ந்துருக்க.
மேடம் நேற்று கேட்டாங்க, எப்படி ஜெராக்ஸ்
அப்படியா? கருப்பசாமி இருக்காங்க, வலது பக்கத்துல இருக்கு இல்லையா? இடது பக்கத்துல வயக்காடும் குளமும் வருமோ?
வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பிவிடுங்களேன், அது அவங்களுக்கு வரும்.
கால்
Okay okay okay.
என்னம்மா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உட்கார், கண்ண முடிக்கா. சரி, 3 ஆண்டுகளாக நிறைய கடன்களும் மனவேதனைகளும் பட்டிருக்க.
ஆ பேசுகிறாங்க.
சில நண்பர்களால பணத்தை கொடுத்து இழந்து ஏமாற்றமும் அடைஞ்சிட்ட.
அதுதானே.
உண்மையா? தொழில் தொழில்னு சொல்லி போட்டியும் கஷ்டப்பட்டிருக்க. ஆனா இப்போ உன்னுடைய மகனுக்கு 6 மாத காலங்கள் கால நேரங்கள் சரியில்லாம அவனால மனவேதனையும் அவனுடைய முன்னேற்றத்துக்காக ஏற்பட்ட தொழில தடைகளும் நடந்து இப்போ துயரம் அடைஞ்சிக்கிட்டு இருக்க. இதான உண்மை. இதுல இருந்து நீக்கி உன் பிள்ளைய ஐஸ்வர்யமா வாழ வச்சா போதுமா? காலில் விட்டுருவான்.
வைஃப் வந்து கையெழுத்து வாங்கி வர சொல்லி கொடுப்பாங்க, வாங்க ஃபோன் பண்ணேன்.
வாங்க தாத்தா, நல்லா இருக்கியா?
வைஃப்
உன் வீட்டுக்கு கடந்து போறோன்னு முனீஸ்வரன் வராரா?
வாமா வந்து கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க கோர்ட்டில்.
இருக்காராங்க அங்க?
அது கையெழுத்து வாங்கிட்டு வைஃபை ஃபோன் பண்ணி கேட்டேன்.
எதுவும் கும்பிடுவீங்களா? கும்பிடுவியா? சும்மா போனா வந்தா ஒரு சல்யூட் அடிச்சு வந்த மாதிரி வந்துருவா போல இருக்குன்னு. வா பக்கத்துல. வேற என்னடா வேணும்? கடனை தீர்த்து தானே. இந்தா உன் பிள்ளைக்கு நல்வாழ்க்கையை தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. அங்கேயே நில்லுங்க. மதுரையெல்லாம் நான் வந்து உங்களை கூப்பிடுறேன். ராஜபாளையெல்லாம் போய் உட்காருங்க. என் மருமகனை திருத்தித்தான்னு கேட்டு வந்தவன். வாங்க மதுரை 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 மதுரை. நேருக்கு மாறா காலில் விழுந்து ரெண்டு ஒன்று போற காலில் விழுந்து வாங்க. நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன் நிழலிலும் துணையாக அமர்ந்திருப்பேன். வீட்டுக்குள்ள பல தீவினைகள் நடந்திருக்கிறா. அதனால பல்வேறு குழப்பமும் துயரமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உன் உடல்நிலையும் சரியில்லாம வாழ்வோமா எதுவும் ஆபத்து வந்துருமாங்கிற ஒரு பயம் உன் மனசுல இருக்கு. இருக்கா? இந்த நிலைகளை மாற்றி உங்களை செம்மையா வாழ வச்சுருந்தா போதுங்களா? இந்தா செம்மையாக்கி தரேன். இன்னும் 2 முறை என்னை தொடர்ந்து பார்க்கவா? ஃபோன் பண்ணாத. உன் பிள்ளைக்கு அவன் வேணும் வேண்டாம்ங்கிற முடிவு இப்போ எடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு. ஆனால் திருத்தக்கூடிய நேரம் எனக்கு இருக்கு. பொறுமையாக திருத்திட்டான். என்ன வேண்டாம்னு நினைக்கியா? உன் பிள்ளைக்கு சித்திரவதை நடக்கு. பக்கத்துல வா,
ம், சொல்லுமா. ஆ
இரு, பொறுமையாக இருங்க, செம்மையாகிட்டார். நல்லா இருக்கும்.
சரி.
கருப்பசாமிக்கு இல்லை தம்பி, வேண்டாம்ங்கிறத இங்கே உடனடி தீர்ப்பு செய்ய முடியாதுடா. வேணுங்கிறதுக்கு மாற்றம் செஞ்சுக்கலாம்டா. பொறுத்தவர் பூமி ஆழ்வார் மகனே, புன்னகையுடன் இரு. தன்னுடைய பெத்த பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? மதுரை எல்லையிலிருந்து. மதுரை வாப்பா வாப்பா வா. சின்னஞ்சிறு பெண் போலே என்னடா இருக்கா மகா, எங்க இருக்கா? சிவகங்கை கரையிலே இன்னொரு காலம் ரொம்ப வேகப்படுத. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. உன் பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன். அவ இன்னும் 6 மாதத்துக்கு தனித்து இருந்துதான் இந்த வாழ்க்கையை கழிக்கணுங்கிற நிலைமை இருக்கு. அதில் எந்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். ஏன்னா விதியின் அமைப்பு அப்படித்தான் இருக்கு. வேற என்ன செய்யணும் உனக்கு? கால் வந்துட்டு வா. காட்டு மனம் இருந்தால் கண்ணமுடா தம்பி, நல்லா என்னையும் நினைச்சுக்கா. காளியம்மா வராள், எங்கடா இருக்கா? கும்பிடு நல்லா மனசுக்குள்ள, என்னையும் கும்பிடு, கண்ண மூடு. இந்தா உன் கடன் தீரும், பணம் தாரேன், நிம்மதியான பிள்ளைய மாற்றி தரேன். சாப்பிட்டு போடா, அறுபதுல பிறாத தம்பி. போ. கருப்பசாமிக்கு மதுரை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு. யாருக்குப்பா வழக்கு? என்னடா வழக்கு? வா, கால் வந்துட்டு வா. அந்த அண்ணன் தம்பி போனை வச்சுட்டு போயிட்டான். எப்பா மதுரை உத்தரவு கேட்ட பையன் போனை வச்சுட்டு போயிட்டடா தம்பி. அறகுறை மனசு நீ. இன்னொரு தடவை கால் வந்துட்டான். வெண்ணி தாங்க போய் இன்னும் மனசு அங்கே போகலை. மகாராஜா மகாராஜா, உன் மனசு இன்னும் அங்கே போகலை. வாடா. பழங்காலத்தில் பரிதாபமாக இறந்தது யாருடா வீட்டில்? உங்கள் அப்பா வழியில். சரி, இப்போ நான் சொல்லலாமா? இன்னொரு தடவை சொல்ல.
3 தலைமுறைகளுக்கு முன்னால இடம் ஊர் சம்பந்தமான விஷயத்துல உன் தாப்பா வழியில ஒருத்தன் ஒரு வில்லங்கமான விவகாரத்தை பேசினான். அதுல மானம் தாங்க முடியாம ஒருத்தன் தற்கொலை பண்ணி இறந்துட்டான். 3 தலைமுறைகளுக்கு முன்னால. அவனுடைய சாபத்தின் நிலையில இப்போ 3வது தலைமுறையாகிய உங்க தகப்பனார் காலத்துல இருந்து இப்போ மண்ணு மனை சம்பந்தமான பிரச்சனையும் சில பேர்களால இளைஞர்களும் செய்வினை வைவினை கோளாறுகளால குடியிருக்கிற வீடு சுவர்களெல்லாம் பாதிப்பும் நடந்து இன்னைய வரை நீங்க நிம்மதி இல்லாத வாழ்க்கையை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு
அழுவடாதீங்கம்மா.
வா. இந்த வழக்குல இருந்து வெற்றி கிடைக்குமான்னு கேட்டேன். நீங்க கூட புதுமையா ஒரு பத்திரத்தை உருவாக்கி தான் வழக்கு பதிவு செய்திருக்கீங்க. உண்மையா? ஏம்னா தாய் பத்திரம் சம்பந்தமான விஷயம் விளக்கம் உங்களுக்கு கிடைக்கல. ஒரு நம்பரை வச்சு ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்கி தான் நீங்க வழக்கு பண்ணியிருக்கீங்க. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. ஆனா உங்களுக்கு பங்கு இருக்குங்கிறது உண்மை. அதை நான் வெற்றியாக்கி தரேன், வாங்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும் உனக்கு? கால்
எனக்கு நான் சாப்பிட மாட்டேன். ஜபா ஜபா இந்த
நினைத்ததெல்லாம் நடந்து விட்டது இறைவன் ஏதும் இல்லை.
ஏன் உருளிட்டு
கண்ண மூடு.
ராஜா
ஆளு பார்க்க ஊமங்களுக்கு நீயும் வார்த்தையை கோவப்பட்டு பேசுற, நிப்பாட்டிடா. இந்தா எந்த வழக்கும் வராது, ஜெயிச்சு தரேன், சமாதானமா முடிச்சு தரேன். நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு யாரையோ ஆப்ரேஷன் பற்றி கவலை, யாருக்கோ உடல் அறுவை சிகிச்சையை பற்றி கவலை இருக்காங்களா? யாரு? மதுரை மாநகர்.
சொல்லுங்க.
யாருக்குமா? வாமா. எனக்கா? யாருக்கு ஆப்ரேஷன்? யாருக்குடா தம்பி? என்ன ஆப்ரேஷன்டா? கால் வந்துப்பா, கால்.
சரி,
வணக்கம் அண்ணாச்சி.
நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து சாமிகிட்ட எந்திரம் வாங்கலாம்.
யார் இவரு?
நாளைக்கு கூட வந்து வாங்கிக்கலாம், இல்லை அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம்.
என்ன உங்களுக்கு?
புளியரை புளி புளி புளியரை
உட்கார்
எந்திரம் கொடுப்பா சாமி கிட்ட. ஆமாம்
உட்கார்.
சரி, இன்னைக்கு வந்து இப்போதைக்கு ஏப்ரல் 2வது வாரம், நீங்கள் எதுக்கு இந்த டீ வாங்குறீங்க?
கழிந்த 3 வருடமா இவருடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனையும் மனக்குழப்பமும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
உங்களுக்கு மட்டும் குடிச்சிட்டு வர வேண்டியதானே. வேறு வேண்டாம் பாரு, நம்ம கொண்டு போவியான்னு.
அவசியமில்லாமல் விசாரணை வழக்குகளை சந்திக்கக்கூடிய தளபதிகளும் நடக்கும்.
ஏப்ரல் 2 வீக்கு
என்னடா?
ஏப்ரல் 2.
ஆனா இவனுடைய குற்றம் தானா, இவனுடைய குறைகள் இருக்கான்னு கேட்டேன்.
கேரளா படத்தில் வேண்டாம் பாரு, என்ன செய்வார்? சரி சாப்பிடுங்க. நீங்கள் அவர் அப்படி தான் கேட்பாரு, மோசமான ஆள்.
இவன் விடிய காலம் ஒன்று பேசுவான், மத்தியானம் ஒன்று பேசுவான்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ஆனா இவனுடைய மனதை பொறுத்தவரை ஒழுக்கமானவன்.
அவர் பைக்கில் வை, அவர் பைக்கில் எடுத்து வை.
ஆனா கூட்டாளிகளால இவனுடைய மனநிலைகளும் சூழ்நிலைகளும் என்ன செய்யுது?
அவர் பைக்கில் எடுத்து வை. அவர் இங்கே தான் ஃபாரின்லேருந்து வந்தவர், ரெண்டாயிரம் லிட்டர் இருப்பார்.
பிரச்சனையை இருந்துச்சு. அதனால உன்னை நீ சீர்படுத்தணும். இந்த காலமும் சரியாக்கி தரேன், கால நிலைகளையும் சரியாக்கி தரேன்.
பரமசிவம் போடுறத போல சரியாகாது.
3 தலைமுறைகளுக்கு காலில் பாதிப்புள்ள குடும்பத்தில் பிறந்தவன் தான் நீ.
கேட்க அவன் கேட்க மாட்டாங்க, அவன் தான் வருவான்.
உங்க தாத்தனுக்கும் காலில் பாதிப்பு, உங்க அப்பனுக்கும் பாதிப்பு, உனக்கும் பாதிப்பு, உன் மகனுக்கும் பாதிப்பு. இது ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா, முன்னொரு காலத்துல ஒரு பெண்ணின் சாபத்தால் ஏற்பட்ட விளைவுதான் இந்த சூழ்நிலை.
நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலுக்காக இருக்கும், விதவிதமாக இருக்கிறதுக்கு கேட்க
இன்னைக்கு அது 3வது தலைமுறையாகிய மகனுக்கும் இந்த நிலைமை வந்து சேர்ந்திருக்கு. இந்த நிலையிலிருந்து மாற்றி உன் பிள்ளைக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு வெற்றியாக்கி தந்தா போதும்னா காலில் வந்துட்டுவான், காலில் வந்துட்டுவான். வாடா தம்பி, வேற என்னப்பா வேணும்? செப்டம்பர் மாதம் வேலை கிடைச்சிருந்தா சந்தோஷமா இரு. அதுக்கு முன்னால் உன் காலை சரியாக்கி தரேன். இந்தா இந்த பணத்தை கொண்டு வை, தொழிலை வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு.
வயலில் வரட்டும்
அதுக்கு இப்போ உத்தரவு இல்லை.
வருவாங்க.
இந்தாம்மா கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போங்க, அறகுறையா போயிடாங்கப்பா. அப்படியா கேட்டு பார்ப்போம். திருமணம் நிச்சயமா கேட்டு வந்தது யாருப்பா? மதுரை எல்லையில் திருமணம் வேணும். யாருக்குப்பா திருமணம்? வா. ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன? தம்பி, உன் மகனை நல்லா விசாரிச்சியா? உட்கார். உன் மகனை நல்லா விசாரிச்சியா? என்ன விசாரிச்சியா? அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டானா? புரியல. பிடி கொடுக்கணும். வேற இடத்துல பிடி கொடுத்துட்டாங்களா? நீ அதை பார்க்கணும்ல. அதான் விசாரிச்சானு நீ என்ன விசாரிச்சான்னு கேட்க இன்னொருத்தர காலில் வந்துட்டுவான். என்ன விசாரிச்சியா? என்ன விசாரிச்சியா? ஆனா உன் மகன் கெட்டிக்காரன், அங்கேயும் பிடியும் கொடுக்க மாட்டேங்கான், அடியும் கொடுக்க மாட்டேங்கான். நீ ஒரு காலத்துல அப்படித்தானடா? சரி, அதுக்கு என்ன செய்ய முடியுமே? ஒன்றும் செய்ய முடியாதுல. இப்ப அவனை அங்கிருந்து மனத்தை மாத்தி கொண்டு வரணும். புரியுதா அவனுக்கு? மயங்கிட்டான். என் பணங்கள்லாம் கொடுத்துருக்கான். ஆமா, தெரியுது இல்லையா? சிரிக்கிற பாரு உள்ள. மன கஷ்டப்படாத. பிள்ளைய உன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சா போதுமா அவனை? நீ பார்த்துருக்க பொண்ணு நல்ல பொண்ணு தான். பொண்ணு பிடிச்சிருக்கு, அவனால முடிவெடுக்க முடியல. முடிவெடுக்க முடியல. அவளை என்ன செய்ய, அப்போ இவளை என்ன செய்ய, அப்படி தவிக்கான். இருதலை கொல்லி பாம்பு போல இதயத்தை பறி கொடுத்துட்டாங்க. புரியுதா? கொஞ்சம் கண்ணை மூடு, அவன் உள்ளத்தின் ஆழத்தை கொஞ்சம் பார்க்குறான்.
ரொம்ப நல்லா அந்த பொண்ணு தான் பிரச்சனை இல்லை.
டைம் கொடுக்கவா? சரி.
வேற ஒருத்தருக்கு விவசாயம்
வைகாசி 22 வரை நிதானமாக உட்காரு, பெண் பார்க்காத. அவன் மனசை மாற்றி அவன் உன்கிட்ட சொல்லுவான்.
அதுவே எனக்கு தனித்தனியாக பாக்கி.
பெண்ணை பார்த்துருவோம், இதுதான் ஜம்முன்னு வச்சு மாட்டிடுவோம். போ. கல்யாணம்ங்கிறது மாட்டுறது தானடா, அதுக்கு எங்கிட்டு வெளியே வர முடியாத, வேன்னு முடிச்சுக்கிட்டு தானே வருவான். என்ன உண்மையா இல்லையா? நம்ம சொன்னா எவன் கேட்காங்க. இன்னொரு கல்யாணத்தை பற்றி கேட்டது யாருமா? யாருக்கு? பையனுக்கா பொண்ணுக்கா? பையன். நல்ல பையன் அவன். வேலைக்கு போறானா? என்ன வேலைக்கு போறான்? பெட்ரோல் பங்க்லையா? ஆ, கால் போறான். ஏம்மா உன் பையன் பணம் கொடுத்து விட்டான்னு உனக்கு கிடைச்சுதாமா? ஆ சொல்லு. பணம் வந்து அனுப்பி விட்டதெல்லாம் உனக்கு முறையா கிடைச்சுதா? சொல்லு. கிடைச்சிருக்கு. அவன் ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான் கொஞ்சம் அங்க, புரியுதா? ஆனா இன்னும் 2 மாதத்துல மீண்டும் இங்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. வரும்பொழுது அவனுக்கு கல்யாணத்தை பத்தி பேசி முடிவெடுத்துடலாமா? வேற என்ன செய்யணும்? இந்தா 2 ஜாதகம் வந்திருக்கு, வெற்றியா முடிச்சு தரேன், நல்லா இருக்கும். அப்படியா? திருப்பூர் முருகனை போய் கும்பிட்டியா? வேண்டல் பண்ணியிருக்கியா? கும்பிட்டு வந்துருப்போம், எல்லாம் நல்லா நடக்கும். கருப்பசாமிக்கு சகோதரா வருக சகோதரா, உடன்பிறப்புகளால் உள்ளம் நொந்து வேதனை அடைகிறேன் ஐயா என்று ஒருத்தன் வாரான். யார் யாது? கூட பிறந்தவங்களால பிரச்சனையாம்ல. யாருக்குப்பா? யார் உன்னை கூட பிறக்க சொன்னாங்க? மனு போட்டு வேற இடத்துல பிறக்க வேண்டியதானே? என்னடா கூட பிறந்தவங்க என்ன செய்றாங்க? உங்களை இடைஞ்சல் பண்றாங்களா? நல்லவங்க தானடா. ஆ, கால் விழுந்து. உடன்பிறப்பு லேட்டா பிறக்கல, நல்ல கால் விழலை. தம்பி எத்தனை பிள்ளை? 2 பிள்ளையா? ரெண்டாவது பொண்ணை பத்தி என்ன பிரச்சனை? அப்படி சொல்லக்கூடாது. மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி இருக்கான், சரியான இயக்கம் இல்லாம முழுமையடையாத ஒரு பொம்பளை பிள்ளை. சரிதானடா? கால் விழு.
ஒரு 6 மாதங்களுக்கு முன்னால குடும்பத்துல கொஞ்சம் மன வருத்தங்களும் குழப்பங்களும் ஆயிடுது. இப்போதைக்கு உனக்குன்னு உரிமையான சில செல்வங்கள் எல்லாம் வந்து சேராத தடைகள் இருக்கு. அதுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில யாரும் பிடி கொடுக்க மாட்டேங்காங்க. அதுல ஒரு பொம்பளை தான் மூல காரணமா இருக்கா. அவ உள்ளம் திருந்திடுதுன்னா எல்லா பேரும் நல்லாயிருவான். ஆனா அவங்க எல்லாரும் அவளையே சுத்திட்டு வராங்களேடா. அவ மைய வச்சிருக்காளா, மந்திரம் வச்சிருக்காளா, என்னத்துக்கு அவளை பெருசுன்னு நினைக்காங்கன்னு தெரியலையே ஐயான்னு நீ குழம்புற. காலம் அப்படி ஒரு மை இருக்கா? அது எந்த வண்டி மை? அவளுடைய மனக்கோட்டையை வென்று அவங்க எல்லாரையும் உன் சொல்லுக்கு உண்மையை உணர்த்தி அவரவருக்கு தேவையானதை பிரித்து பக்குவப்படுத்தி கொடுத்தா போதும்ல. இந்தா 3 மாதத்துல நடந்துரும், வெற்றியாக்கி தரேன், கவலைப்படாத, தைரியமா இரு, ஜெயிச்சு வா. இந்தா நல்லா இருந்தா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கூறுகட்டத்தனமா தேவையில்லாம ஒருத்தரை நம்பி ரூபாயை கொடுத்து நாளைக்கு வரும் நாளை கழிச்சு வரும் அப்படின்னு குழப்பிக்கிட்டு இருக்கான் பையன். யாருடா எவ்வளவு நம்பி ரூபா கொடுத்தாரு? யாருக்குப்பா கொடுத்த? நண்பனுக்காப்பா. எவ்வளவுப்பா கொடுத்த? பரவாயில்லையா, எனக்கு தரலாம்லப்பா. கால் வந்துட்டோம். நாளைக்கு தாரையா, நாளை கழிச்சு தாரையா, 4 நாள் கழிச்சு தாரையா. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். அரிசி கூட எனக்கு ஒன்று பாரு. கள்ளம் இல்லாதவன் நம்பிக்கையோடு கொடுத்துட்டான். அவன் விவரமா இருந்து வாங்கிட்டான். என்ன உண்மை தானே? கண்ணாடியை கடத்திக்காப்பா. சிவபெருமான் கிருபை வேண்டும். சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? இருக்கா? வேற என்ன வேண்டும்? சக்கரத்தாழ்வார் எங்கப்பா இருக்காரு? மொத்தம் இருக்காரு. அங்கெல்லாம் போயிருக்கியா? போயிருக்க. மாசற்ற ஜோதி மலர் கவலை ஈசன் திருப்பாதம் போற்றி. என்ன கிடைக்குமா? நல்ல பாம்பா இருக்கான், கொத்ததுக்கு தயாரா இருக்கான், ரூபாயை கொடுக்க தயாரா இல்லை. கால் வந்துடுவான். வாங்கி கொடுப்போம் நம்ம. என்ன கொடுக்குமா வேண்டாமா? ரெண்டு பேர்த்தையும் யோக்கி இது நீர் கொடுப்பியா? நீதியா தானே. வா.
ஓ ஓ, வேற என்னப்பா வேணும்?
டம்ளர் வேணும்.
அதான் எல்லாமே குருட்டுத்தனமா கொடுத்தது தானே, அறிவோடு கொடுக்கல.
கடையில் போய்
நான் ஏற்கிறது நீதியா இல்லையா?
கடையில் கிளாஸ்
ஆமா, அப்படியேப்பா தங்க பிள்ளை. இப்படி உள்ளவருக்கு நம்ம வாங்கி கொடுத்துடணும்.
இல்லைன்னா கப்பு வாங்கிட்டு.
கடமுடுப்பா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
நான் நேற்றே சொன்னேன், ஐயர் காலைல மோகன் சாப்பாடு.
இந்தா பணமெல்லாம் கிடைச்சிடும். அடுத்து நீ பேசு, கொஞ்சம் கொஞ்சமாக உன் பணம் வந்து சேரும்.
வடையே இல்லையா கடையில்? கடையில் வடையே இல்லையா?
ஒரு அம்மன் கோயிலுக்கு பட்டு பீதாம்பரம் எடுத்து கொடுப்பதாக சொல்லியிருக்கியோ?
எனக்கு வடை தான் வாங்கிட்டு இருக்கேனே.
டெய்லி காலைல உடம்பு வீட்டுக்கு என்ன?
வேணாம், நானே போய் குடிச்சுக்கிறேன். குடி.
சந்தோஷம்ப்பா. மாரியம்மனுக்கு.
இல்லை வேணாம், நான் போய் மெந்தலங்க
சரி, நல்லா இருக்கு, கிடைச்சாச்சு போ.
நிற்கிறோம்.
ரொம்ப உத்தம வீட்டுக்கு பணம் கொடுத்து உறங்கி போயிடாத, நல்லா இருக்கு.
பார்த்துக்கோ, வரேன். கேமரா கரெக்டாக ஆனில் இருக்கா?
போட்டோ இது எடுத்தாச்சா? கண்ணாடி சாப்பிட்டு போனோம், வரம் கிடைச்சாச்சுன்னு பேசாம போயிடாதப்பா. உட்கார். கருப்பசாமிக்கு உடம்புல கட்டி இருக்கு. யாருக்கு? யாருக்கும் உடம்புல ஒரு கட்டி மாதிரி இருக்காங்களே, யாருக்குப்பா? யாருக்கு? யாரே? பைசல் 1 2 3. எந்த ஊருண்ணே? நல்ல குறிச்சியை பிறகு கூப்பிடுறேன். கட்டி இருக்கா? எங்க இருக்கு? ஓ, கட்டிட்டு உட்காருங்க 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 உட்காருங்க. கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர், மதுரை அடுத்த உத்தரவு.
பார்த்து பார்த்து வழி விடுங்க.
அண்ணாச்சி வணக்கம்.